வணக்கம் மக்களே, தற்போது வந்திருக்கக்கூடிய அரசியல் பரபரப்பு செய்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் திமுகவின் தேர்தல் வியூகத்தை அமைக்க ராபின் சர்மாவின் ஷோ டைம் கன்சல்டேஷன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு சட்ட பொதுத் தேர்தலில் திமுகவுக்கு தேர்தல் வியூகங்கள் மற்றும் பிரச்சார யுக்திகளை பிரபல அரசியல் நிபுணர் பிரசாந்த் கிஷோர் வந்து தலைமையிலான ஹைபேக் நிறுவனம் வந்து மேற்கொண்டது. ஸோ ஒவ்வொரு கட்சிக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேர்தல் வியூகம் இப்படி மக்களுக்கு திட்டங்களை வந்து சொன்னாங்கன்னா நாம் இந்த டைம் ஜெயிக்கலாம் அப்படின்றது வழக்கமாக எல்லார் கட்சியிலையும் இருக்குது. ஸோ இந்த இந்த டைமை பொறுத்தளவுக்கு அது எந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுக பொறுத்தளவுக்கு சொல்லணும்னா திமுக அந்த தேர்தல் அமோக வெற்றியும் பெற்றாங்க. தமிழக ஆட்சி அமைக்க பின்னர் ஹைபேக் நிறுவனம் வந்து பிரசாந்த் கிஷோர் தனது சொந்த மாநிலத்தில் அரசியல் கட்சியை தொடங்கி காலத்தில் இறங்கி ஆட்சி பிடிக்கும் இலக்கோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அவரின் பணியாற்றி பலரும் தற்போது அரசியல் கட்சி தேர்தல் ஆலோ ஆலோசகர் வியூகங்களை வகுப்பார்கள் வகுத்து வளர்ந்துள்ளார். கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுகவுக்கு பெண் டீம் திமுகவிற்கு களமிறங்கி பணியாற்றிய நிலையில் வரும் ச ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்ட பொதுத் தேர்தலுக்கு ராபின் சர்மா ஸோ நிறுவனத்துடன் ஒப்பந்தம் வந்து செய்ய உள்ளதாக தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஸோ யார் இந்த Robin Sharma? Robin Sharma show time consultation நிறுவனம் ஆந்திராவில் தற்போது ஆட்சி பிடித்துள்ளது. சந்திரபாபு நாயுடுவில் தெலுங்கு தேசம் கட்சி தேர்தல் யுக்திகளை உருவாக்கி வழங்கியுள்ளது. மேலும் மேகாலயாவில் தேசிய மக்கள் கட்சியும் மகாராஷ்டிராவில் சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே பிரிவிலும் தேர்தல் வியூகங்களை ராபின் சர்மா வந்து பார்த்திங்கன்னா நிறுவி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நிறுவனமாக தான் பல யுக்திகளை வந்து பார்த்திங்கன்னா கையாள போகிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தேர்தல் களமே வந்து ஒரு சரவெடியாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா விஜய் அவர்களும் ஆட்சிக்கு வந்திருக்கிறதுனால நிறைய ஓட்டுகள் சிதறும் அப்படின்ற மாதிரி எண்ண எண்ணப்படுது. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். நன்றி, வணக்கம், thank you.